Hi friends, welcome to NadhiReva Lifestylz. இப்போ நம்ம செய்ய போகிற வீடியோ வந்து அத்திப்பழம் பாயாசம். ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் 1.5 லிட்டர் பால் ஊற்றிக்கலாம். இது ஃபுல் ஃபேட் மில்க் தான். இந்த பால் இப்போ நல்லா கொதி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகிற வரையும் இந்த பால் நல்லா பாயில் ஆகட்டும். இது ஃப்ரெஷ் அத்திப்பழத்தை தண்ணியில் ஜஸ்ட் சோக் பண்ணி வச்சுருக்கேன் நான். நீங்கள் ட்ரை அத்திப்பழம் கூட எடுத்துக்கலாம். ட்ரை அத்திப்பழமும் தண்ணியில் நல்லா சோக் பண்ணி விட்டுடுங்க. ஒரு 1 hour 2 hour soak ஆகட்டும், நம்மளுக்கு சாஃப்ட் ஆகிடும். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு இது நல்லா ஸ்மூத்தாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பால் சுண்டிடுச்சு. நம்ம 1.5 லிட்டர் பால் ஊற்றணும். இப்போ அது 1 லிட்டர் பாலாக மாறி இருக்கு. இந்த அளவுக்கு போதும். இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். அத்திப்பழத்தோட 5 டேட்ஸை தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். நம்ம அத்திப்பழம் அரைக்கும் போது இதையும் சேர்த்து அரைச்சிடலாம். ஸ்வீட்னஸுக்கு நம்ம ஒரு நேச்சுரல் சுகர் கொடுத்த மாதிரியும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அத்திப்பழமும் டேட்ஸும் நம்ம அரைச்சாச்சு. பாருங்க, எவ்வளோ ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம் நம்ம. இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம காய்ச்சின பாலோட மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். பால் காஞ்சிடுச்சு. இப்போ சாஃப்ரான் வச்சிருக்கேன். இந்த ஸ்டிக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அரைச்சி வச்சிருந்த அத்திப்பழம் டேட்ஸை நம்ம இந்த பாலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமே இருக்கட்டும். இந்த மீடியம் ஃப்ளேம்ல நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு கிளாஸ் வெல்லம் தண்ணி வச்சிருக்கேன். இல்லைனா நீங்க ஒயிட் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம், இல்ல கருப்பட்டி வெல்லமும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிக்கலாம். உங்க ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் வச்சிருக்கேன். இது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்னஸ்க்காகவும் ஒரு திக்னஸ் கொடுக்கும் நம்மளுக்கு. ஒரு குட்டி கடாய் எடுத்துக்கிட்டேன். இந்த கடாயில 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ மெல்ட் ஆன உடனே முந்திரி கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி லைட்டா பிரவுன் கலர் மாறி இருக்கு. இந்த டைம்ல ட்ரை கிரேப்ஸ் வச்சிருக்கேன், இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூட்லயே இருக்கட்டும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்து வச்சிருந்த முந்திரியும் திராட்சையும் இந்த பாயாசத்துல ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய அத்திப்பழம் பாயாசம் ரெடி. வீட்லயே சூப்பரா இதை செஞ்சு முடிக்கலாம்.